அன்பு உள்ளங்களுக்கு இது உங்கள் thirukumaran weldings. இது என்னென்னா ஃப்ரெஞ்சு window ஸ்டீல்லே பண்ணியிருக்கோம் பால்கனிக்கு வைக்க. இது பால்கனிக்கு என்னென்னா யூபிவிசியில் பண்ணோம்னா கொஞ்சம் சேஃப்டி பர்பஸ் கம்மியாக இருக்குது. அப்படினால வந்து யாருன்னா வந்து உடச்சிட்டு உள்ளே வந்துட்டாங்கன்னா கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால ஸ்டீல்லே பண்ண சொல்லியிருக்காங்க. பேக் சைடு என்னென்னா கொஞ்சம் சேஃப்டி இல்லாத இருக்குது. பேக் சைடு வந்து ஒரு காடு மாரி இருக்குது, மர செடி கொடின்னு. அதனால் வந்து ஸ்டீல்லே நமக்கு ஒரு இது பண்ணிடலான்ட்டு பால்கனியில் இந்த கிராஃபிக்ஸில் எப்படி பண்ணியிருக்கோமோ அதே போல் தான் நமக்கு அந்த window பண்ணி கொடுத்துருக்கோம். அவருக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே உள்ளே வந்து ஒரு 2 டோரு, வெளியில் வந்து 2 டோர் போட்டு கிளாஸு, இந்த 2 பக்கமும் வந்து ஃபிக்ஸர் window. பார்க்கறதுக்கு லுக் வைஸாக நல்லா இருக்கணும், அதேமாதிரி சேஃப்டியாகவும் இருக்கணும். உள்ளே டபுள் டோரு, வெளியே டபுள் டோரு, 2 சைட்லேயும் வந்து ஃபிக்ஸர் window, அதுலேயும் நல்லா கிளாஸ், நாலுத்துலேயும் கிளாஸ், ஃப்ரண்ட்டில் வரது எல்லாமே 4 கிளாஸ் போட்டுட்டு அழகாக இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். ஏன்னா இந்த பேக் சைடு காடு மாரி இருக்கிறதுனால அவர் சேஃப்டிக்காகவே இதை போடுறாரு. யூபிவிசியில் போட்டால் வந்து சீக்கிரம் டேமேஜ் பண்ணிடலாம், உடச்சிடலாம் அப்படின்றதுனால. ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி ஃப்ரேம். அதுக்கு சைடில் வரதெல்லாம் வந்து 20 mm ரவுண்ட் ரோடு. அதே மாதிரி தான் டெரஸ்லேயும் போட்டிருக்கோம். வெளி பக்கம் வந்து டோர் ஒன்று போட்டிருக்கோம், உள்ளே வந்து சேஃப்டி கிரில்லு கேட்டு. இப்போ சப்போஸ் நமக்கு வெளிச்சம் வரணும்னாக்கா வெளியே இருக்கிற டோரை மட்டும் திறந்து வச்சுட்டு உள்ளே இருக்கிற டோரை பூட்டிக்கலாம். அதேமாரி தான் நல்லா சேஃப்டியாக போட்டிருக்கோம். இந்தமாரி ஸ்டீல் டோர்ஸ் எதனா உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா திருக்குமரன் வெல்டிங்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எதனா வந்து இந்தமாதிரி டோர்ஸ் எதனா தேவைப்படுச்சுன்னா எங்கள் காண்டாக்ட் நம்பரை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.